பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அமித்ஷா அவர்கள் புதுக்கோட்டைக்கு வருகை தந்து அவர் நேற்று பேசுகிற போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டப்பேரவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக அணியினுடைய கூட்டணியினுடைய ஆட்சி அமையும் என்று சொல்லி அவர் அறிவிச்சிருக்கிறார். அதற்கு பதிலளிக்கக்கூடிய வகையில் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவுடைய தனித்த ஆட்சி என்பது அமைக்கப்படும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். இந்த லாவணி கச்சேரி என்பது பல மாதங்களாக தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்குது. முதல்ல அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அமைக்க போகிறது கூட்டணி ஆட்சியா அதிமுகவுடைய தனித்த ஆட்சியா என்கிற பிரச்சனைக்கு முதல்ல அவங்க தீர்வு காணணும். ஏன்னா இதுவரைக்கும் தமிழகத்தினுடைய வரலாற்றில் கூட்டணி ஆட்சி என்பதே இதுவரைக்கும் இருந்தது கிடையாது. அது கிட்டத்தட்ட அறுபதுகளுக்கு முன்பாக முதல் முதல் சட்டப்பேரவை தேர்தல் ஐம்பத்தி ரெண்டில் நடந்தபோது ஒரு ஆட்சி கூட்டணி ஆட்சி என்பது இருந்ததே தவிர அதற்கு பிறகு தனி பெரும்பான்மையுடன் தான் அது திமுகவாக இருந்தாலும் அதிமுகவாக இருந்தாலும் தனித்த ஆட்சி என்பது தான் தமிழகத்தில் வரலாறாக இருந்திருக்கிறது. ஆனால் இப்போது பிஜேபி தமிழகத்தில் உள்ளே புகுந்து அதிமுகவை கைப்பற்றி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர்கள் தைரியமாக நாங்கள் கூட்டணி ஆட்சி தான் என்று அவர்கள் பிஜேபியினர் அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இத்தகைய சூழ்நிலையில் தனித்த ஆட்சி அமைக்கப்படும் என்பதற்கான அறிவிப்பை இவர் வெளியிட்டிருக்கிறாரு. அப்படின்னா எப்படி ரெண்டு பேரும் தேர்தலில் சேர்ந்து நிற்க முடியும் என்கிற ஒரு அடிப்படையான கேள்வி என்பது எழுகிறது. முதல்ல ஆட்சி தனித்த ஆட்சியாக கூட்டணி ஆட்சியா என்பதை ரெண்டு பேருமே முடிவுக்கு வராத நிலையில் எப்படி அவங்க சேர்ந்து தேர்தலை சந்திப்பாங்க, மக்கள்கிட்ட என்ன சொல்லி ஓட்டு கேட்பாங்க என்கிற ஒரு மிகப்பெரிய சந்தேகம் என்பது எழுந்திருக்கிறது. நேற்றைய கூட்டம் இந்த சந்தேகத்தை மேலும் அதிகப்படுத்தியிருக்கிறது என்பது தான் அதை பொறுத்த வரைக்கும் நான் சொல்ல விரும்புகிறது. அதே மாதிரி டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தமிழ்நாடு அரசாங்கம் மக்கள் பொங்கலை ஒரு இனிப்புடன் கூடிய மகிழ்வுடன் கொண்டாட வேண்டும் என்கிற நோக்கத்தோடு அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் மூவாயிரம் பொங்கல் பரிசாக முதலமைச்சர் அவர்கள் நேற்றைய தினம் அறிவித்திருக்கிறார். இது வந்து தோல்வி பயத்தில் முதலமைச்சர் அறிவித்ததா திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தன்னுடைய அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறாரு. கொடுக்காம இருந்தால் என்ன சொல்லியிருப்பார்? கொடுத்ததுனால தோல்வி பயம் என்று சொன்னால் இந்த இந்த பொங்கல் பரிசை வந்து கொடுக்காம இருந்திருந்தால் அவர் என்ன மாதிரியானதை சொல்லியிருப்பார்? கொடுக்கணும்னு தானே சொல்லியிருப்பார். ஆகவே மக்கள் கொண்டாட வேண்டும் என்கிற முறையில் இந்த கொடுத்துருக்கிறது என்பது வரவேற்கத்தக்க, தமிழ்நாடு அரசனுடைய இந்த அறிவிப்பு என்பது வரவேற்கத்தக்கது. அது வந்து பயத்தினால் கொடுக்கப்பட்டதாக அவர் சொல்கிறது என்பது ஏற்புடைய கருத்தல்ல. நிச்சயமாக திமுக தலைமையிலான இந்த அணி என்பது மிக வலுவான ஒரு அணி. இதை விட வலுவான அணி வேறொரு அணி என்பது தமிழகத்தில் இதுவரை உருவாகவில்லை. இத்தனைக்கும் சொல்லப்போனால் அதிமுக பிஜேபியில் வந்து வேறு யாருமே இது வரைக்கும் சேரலை. கிட்டத்தட்ட நாலைந்து மாதங்களாக அவர்கள் அலை அரைகூவி அழைத்து கொண்டே இருக்கிறார்கள், எங்கள் கூட்டணிக்கு வாங்க, எங்கள் கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்லி. ஆனால் ஒருத்தரும் புதுசாக போய் சேர்றதுக்கான எந்த அறிகுறியுமே தெரில.
அதே மாதிரி திரு விஜய் அவர்கள் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு ஒரு OFFER கொடுத்தாரு. இந்த ஆஃபர்லாம் கொடுத்ததுக்கு பிறகு இது வரைக்கும் யாருமே போய் அவங்களோடையும் சேரல. சிலர் தனிநபர்கள் சேருகிறார்களே தவிர எந்த ஒரு அரசியல் கட்சியும் சேரல. ஆகவே இருப்பதிலேயே திமுக தலைமையிலான ஜ மதச்சார்பற்ற ஜனநாயக முற்போக்கு கூட்டணி என்பது தான் வலுவான அணி என்பது தான் இன்றைய தேதி வரைக்கும் இருக்கிறது. அத்தகைய அணி வந்து தோல்வி பயத்தில் இந்த மாதிரியான திட்டங்களை அறிவிக்கிறார்கள் அல்லது சலுகைகளை அறிவிக்கிறார் என்று சொல்வது ரொம்ப நகை நகைப்புக்குரியதாக இருக்குது. நிச்சயமாக திமுக தலைமையிலான இந்த அணிதான் மகத்தான வெற்றி பெறும். ஏன்னா நான் சொன்ன மாதிரி பிஜேபி இந்த மாதிரி ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு சொன்னதுக்கு பிறகு கூட யாரும் போகலையே அப்படின்னா அவர் அவர் பற்றிய எல்லோருக்குமே அவர் அவருக்கு அவருக்கான பலம் என்ன இருக்குது என்பது சம்மந்தமான சந்தேகம் இருக்கிற காரணத்தினால்தான், அவருக்கான வாக்கு பலம் என்ன என்பது சம்பந்தமான சந்தேகம் இருக்கிற காரணத்தினால்தான் யாருமே அவரோட போய் சேரல. ஓகே, வேறு ஏதாவது கேட்குறேன்.
தொடர்ந்து சீமான் அவர்கள் வந்து பெரியாரை விமர்சிச்சுட்டு வர்றாரு, அதை பற்றி உங்களுடைய கண்டனம்?
அதாவது நரம்பில்லாத நாக்கு எது வேணாலும் பேசுன்றது யாருக்கு பொருந்ததோ இல்லையோ சீமானுக்கு தான் பொருந்தும். அவர் ஒரு மாதம் பெரியாரை வாழ்த்தி பேசுவார், இன்னும் அடுத்த மாதம் பெரியாரை எதிர்த்து பேசுவார், இப்போ பாரதியாரை புகழ்ந்து பேசுகிறாரு, அடுத்த மாதம் பாரதியாரை திட்டி பேசுவார். அந்த மாதிரி அவர் ஒரு சீசன் மாதிரி. அதனால் அவருடைய பேச்செல்லாம் சீரியஸாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. சீமான் அவர்கள் சொல்லக்கூடிய கருத்தை தமிழ்நாட்டு மக்கள் இப்போது யாரும் சீரியஸாக எடுத்துக்கிறது இல்லை. நேற்று ஒரு பேச்சு இன்றைக்கி ஒரு பேச்சு மாற்றி மாற்றி பேசுவார் என்பதை தமிழக மக்கள் நன்றாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் அவருடைய பேச்செல்லாம் ஒரு சீரியஸாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓகே,
இப்போ காங்கிரஸ் மாணிக்கம் தாக்கூர் எம்பி அவர்களும் ஜோடங்கர் அவர்களும் அதிகார பகிர்வை பற்றி விவாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பேட்டி கொடுத்துருக்காங்க. அதாவது கூட்டணி இல்லாமல் ஆட்சி இல்லை தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
இல்லை, அதற்கான அவசியம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வருவதற்கு வாய்ப்பே இல்லை. தனி பெரும்பான்மையுடன் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி தேர்தல். அதாவது தனிப்பெரும்பான்மை கிடைக்கவில்லை என்றால்தான் கூட்டணி ஆட்சி என்பதை பற்றியே பேச முடியும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு தனிப்பெரும்பான்மை இருக்காது அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டாங்க வந்துட்டாங்களா அவங்க? அப்படி ஒரு நிலைமை வந்ததாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கருதவில்லை. தனிப்பெரும்பான்மை கிடைத்ததற்கு பிறகு எதற்காக கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டும்? இந்த கேள்வியை தான் அவங்கள்ட்ட கேட்க விரும்புகிறேன்.
லைலா காலேஜில் வந்து அவங்க கணக்கில் வந்து முதலமைச்சர் ஸ்டாலினும் ஃபஸ்ட் இடத்துலையும், ரெண்டாவது விஜயையும், அப்புறம் மூணாவது எடப்பாடியாக சொல்லியிருக்காங்களே, அந்த கருத்து எப்படி?
இப்போ தானே சொன்னேன், OFFER கொடுத்ததற்கு பிறகு யாரையும் யாருமே அவரை தேடி போகவில்லை. இந்த நிலையில் அவர் ரெண்டாவது இடத்துல இருக்காருன்னு சொல்கிறது ஏதாவது நம்ப தகுந்ததாக இருக்கா? அவர் ரெண்டாவது இடத்துல இவரா அவரா என்ற இடத்துக்கு அவர் வந்துட்டாருன்னு சொன்னால் நேரம் இருக்கிற கட்சி பூரா அங்கே தானே போய் சேர்ந்துருக்கணும். திரு தமிழ்நாடு தமிழக வெற்றி கழகத்தில் தானே போய் சேர்ந்துருக்கணும். யாருமே இது வரைக்கும் செல்லனா என்ன அர்த்தம்? இது கருத்து கணிப்பல்ல, கருத்து திணிப்பு.
இப்போ தற்போது பார்த்தீங்கன்னா பருவமழையால் பாதிக்கப்பட்ட அனைத்து பகுதிகளுக்கும் இதுவரை வங்கி கணக்கில் வந்து தமிழக அரசு வரவு வைக்கப்படும் சொல்லியிருந்தாங்க.
இதுவரையில விவசாயிகளுக்கு அவங்களுடைய வங்கி கணக்கில் வந்து தமிழக அரசு வந்து நிவாரணத்தை வர வைக்கல. அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
இல்லை இல்லை டிட்டோ புயல் பாதிப்புக்கு சம்பந்தமாக இதுவரைக்கும் நிதி ஒதுக்கீடே செய்யப்படவில்லை.
எதிர்கட்சியினுடைய தொடர்பு.
கணக்கெடுப்பு என்பது நடந்து முடிஞ்சிருக்குது. இன்னும் சில இடத்துல கணக்கெடுப்பு முறையாக நடக்கவில்லை என்கிற குறையை விவசாயிகள் தெரிவிக்கிறார்கள். ஏற்கனவே இந்த ஆண்டு ஜனவரி மாதம் பெய்த மழையால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு தான் இப்போ ஏற்கனவே அவங்க நிதி ஒதுக்கீடு என்பது செஞ்சுருக்காங்க. நிதி ஒதுக்கீடே செய்யப்படாத போது எப்படி டிட்டோ புயலுக்கு எப்படி வங்கி கணக்கில் வைக்க முடியும், வரவு வைக்க முடியும்? ஆனால் விரைவில் இப்போ இந்த விரைவில் அதற்கான அறிவிப்பை பண ஒதுக்கீடு என்பதை அவங்க பண்ணணும். நான் உங்கள் சார்பாகவும் இந்த டிட்டோ புயல் பாதிப்பினால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள், குடிசை வாழ் மக்கள், கால்நடை இழப்பு உள்ளிட்ட பல்வேறு பிரிவினருக்கும் அதற்கான இழப்பீடு இழப்பீடு வழங்குவதற்கான உரிய நிதி ஒதுக்கீட்டை உடனடியாக தமிழ்நாடு அரசாங்கம் செய்ய வேண்டும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக நிவாரணத்தை வழங்குவதற்கு அரசு முன் வர வேண்டும்.
போன தேர்தலை விட இந்த தேர்தலில் திமுக கூட்டணியில் நீங்கள் அதிக சீட்டு கேட்கறதுக்கு.
அது கேட்டு தான் இருக்கோம். வாய்ப்பு இருக்கா இல்லை? அதிகமான சீட்டு வேணுன்றதான் நான் பல மாதங்களாக சொல்லியிருக்கேன், நூறு பல நூறு முறை சொல்லிகிட்டு இருக்கேன். கட்டாயம் நாங்கள் கூடுதல் தொகுதிகள் கேட்போம். எல்லா கட்சியுமே க கூடுதல் தொகுதி தானே கேட்பாங்க. நாங்கள் குறைச்சிக்கிறோன்னு யார் சொல்லுவா? போன தடவை விட நாங்கள் குறைச்சிக்கிறோம் அப்படின்னு யாராவது சொல்லுவாங்களா? கூடுதல் தொகுதி என்பது தொடர்ந்து சிபிஎம் வந்து வற்புறுத்திட்டு இருக்கு, அது அவங்களுக்கு தெரியும்.
சரி.
ஓகே, ரைட் சார்.
தவெக கட்சியினுடைய.
ஏறத்தாழ ஒரு கோடி பேர் ஏற்கனவே வாக்காளராக இருந்தவங்களுடைய வாக்கே இப்போ இல்லாமல் போயிடுச்சு. அதில் எவ்வளவு திரும்ப வரும் வராதுன்றத பெரிய குழப்பத்தில் இருக்குது. தோழர் விஜய் கட்சிக்கு போகக்கூடிய அந்த கூட்டத்தை பூரா பார்த்தா அதில் பெரும்பகுதியானவர்கள் வாக்காளர் பட்டியலில் இடம்பெறாதவர்கள் தான் இருப்பாங்க போட்டிருக்கு. ஏன்னா நிறையா பள்ளி மாணவர்கள் மிக அதிகமாக இருக்காங்க அந்த கட்சியில், அந்த கூட்டத்தில் பூரா வீடியோலாம் பார்த்தா. அதனால் அது வந்து திமுக வாக்கை பாதிக்குதா? அது எப்போதுமே சார் திமுக அதிமுக ரெண்டுக்கும் மாற்றான ஒரு மூன்றாவது ஒரு சக்தி வேண்டும் என்கிற ஒரு வாக்காளர் பகுதி என்பது எப்போதுமே இருந்திருக்கு தமிழ்நாட்டு அரசியலில், எல்லா காலத்துலேயுமே. அந்த மாதிரி ஒரு செக்ஷன் இருக்க தான் செய்யும். இது ரெண்டும் வேணாம், திராவிட இயக்கங்கள் வேண்டாம், வேறு ஏதாவது ஒரு மூன்றாவது சக்தி வரட்டுன்ற இந்த கருத்து என்பது, இந்த கருத்தாக்கம் எப்போதுமே தமிழ்நாட்டு அரசியலில் இருந்திருக்கு. அப்படி தான் திரு விஜயகாந்த் அவர்கள் வந்தது, இப்போது விஜய் வந்திருக்கிறது. அதனால் அது இவங்க மட்டும்தான் அவங்க மட்டும்தான் ஒரு முடிவுக்கு வர முடியாது. ஓகே.